Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. Another ஒரு வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ஒரு ட்ரெயின் தான் for the second time in history Karaikudi மக்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைமில் பெங்களூர் போகிறதுக்கான ஒரு ட்ரெயினாக மைசூர் எக்ஸ்பிரஸ் இன்றைக்கி காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து கிளம்ப போகுது. Karaikudi Mysore special train zero six two nine six. So அந்த ஸ்பெஷல் ட்ரெயினோட டிபார்ச்சர் தான் பார்க்க போகிறீங்க. Two thousand twenty three to two thousand twenty four இந்த பீரியட்குள்ளே காரைக்குடிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃபோர் ட்ரெயின்ஸ் வந்துருச்சு. எர்ணாகுளம் காரைக்குடி, ஹூப்ளி காரைக்குடி, சென்ட்ரல் காரைக்குடி அண்ட் இந்த மைசூர் காரைக்குடி. ஸோ சென்னை எக்மோர்லேருந்து காரைக்குடிக்கு பல்லவன் மட்டுமே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது போக பேசஞ்சர் ட்ரெயின்ஸ். ஸோ பிற ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டைம்லேயும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆயுத பூஜை, சபரிமலை சீசன் அண்ட் இந்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ இது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக விட்ட ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினோட ஒரு டிபார்ச்சரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்பது ஆறு காரைக்குடி ஜங்ஷன் மைசூரு ஸ்பெஷல் வழி திருச்சிராப்பள்ளி, கரூர், சேலம் பத்தொன்பது மணிக்கு நடைமேடை இரண்டில் இருந்து புறப்படும்.
காரைக்குடியிலேருந்து பெங்களூர், ஹூப்ளி மாதிரி ரீஜன்லாம் போகிறதுக்கு வீக்லி ஒன் டே மண்டே மட்டும் ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. பட் அது மண்டே ஆஃப்டர்நூன் தான் பெங்களூரே போய் ரீச் ஆகுது. பட் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டைம் மார்னிங்லேயே போய் ரீச் ஆகுது. ஆஃபீஸ் இந்த மாதிரி போகிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு டூ சர்வீஸ் இப்போ ஆப்ரேட் பண்ணுறாங்க. மேபி இந்த ட்ரெயினோட டிமாண்டை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு ட்ரெயினோட டிபார்ச்சர் தான் பார்க்க போகிறீங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இன்றைக்கி இந்தியாவோட சுதந்திர தினம். இண்டிபெண்டன்ஸ் டேக்காக ஆப்ரேட் பண்ணுற இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், பங்காருப்பேட், அதுக்கப்புறம் பெங்களூர் போய் ராமநகரம், மாண்டியா அந்த வழியாக மைசூர் போகுது. ஸோ இதில் அன்ரிசர்வ் கோச்சஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய கோச்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த மாதிரி ரீஜனுக்குலாமே டெய்லி பெங்களூர் போகிறதுக்கு ட்ரெயின் சர்வீஸே கிடையாது. ஸோ அதை வந்து இந்த ட்ரெயின் வந்து பூர்த்தி பண்ணுது இப்போ இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு. ஸோ நல்லாவே டிமாண்ட் இருக்குது. எல்லா டிக்கெட்டுமே சோல்ட் ஆயிருச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா சண்டே கிளம்புற சர்வீஸ்க்கெல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஷார்ப்பாக செவன் பிஎம்க்கெல்லாமே நம்ம ட்ரெயின் காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து கிளம்பிருச்சு. நாளைக்கு மார்னிங் சிக்ஸ் ஏஎம்க்கு பெங்களூருக்கும் நைன் தேர்ட்டிக்கு மைசூருக்கும் போய் ரீச் ஆக போகுது. ஃபார் the first time காரைக்குடியிலேருந்து மைசூர் போகிற ஸ்பெஷல் ட்ரெயின் காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து கிளம்புது.